அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நம்ம குன்னத்தூர் சந்தையில வந்து ரெகுலரா முட்டை, நாட்டுக்கோழி முட்டை கிடைக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்க, கண்டிப்பா கிடைக்கும்.
ஒரு முட்டை என்ன ரேட் வரும்? அப்படியே முட்டையை பார்க்க முடியுங்களா?
முட்டை பார்த்துக்கலாம்.
இதுதான்
பார்த்தீங்கன்னா ஆமாங்க, பியூர் நாட்டுக்கோழி முட்டை.
பியூர் நாட்டுக்கோழி.
ஆமாம்.
இப்போ வந்து இதுலயே பாத்தீங்கன்னா கிரிராஜா முட்டை எல்லாம் வருதுல்ல, நாட்டுக்கோழி முட்டை தான்.
இல்லை இல்லைங்க, நாட்டுக்கோழி முட்டை தாங்க. நீங்க பியூர் நாட்டுக்கோழி.
இதுல சேவல் எது வடை எதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
இல்லை, அதாவது இதுல பார்த்தீங்கன்னா கூமாச்சியா இருந்தீங்கன்னா சேவல் முட்டைங்க. இதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருந்ததுன்னா வெடக்கோழி முட்டை.
வடக்கோழி முட்டை.
ஆமாங்க.
சரி, ஓகே. ஒவ்வொரு முட்டையும் என்ன ரேட்னா வருது?
ஒவ்வொரு முட்டை பார்த்தீங்கன்னா 25 ரூபா சொல்றேங்க.
25,
ஆமா, ஃபைனலாக 20 ரூபாய்னா கொடுக்கலாங்க.
20 ரூபாய்னா கொடுக்கலாம்.
இதுக்கு மேலே நெகோசியபிள் பண்ண முடியாதுங்க.
இப்போ ஒரு சிலர் நிறைய முட்டைகள் வேணும்னா ஆர்டர் கொடுத்தோம்னா பண்ணி தருவீங்களா
எவ்வளோ முட்டை வேணா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதாவது 1000 2000லாம் கிடைக்காதுங்க. எங்கிட்ட இருக்க ஒரு 150 வரைக்கும் கிடைக்குங்க.
ஒரு நாளைக்கு?
இன்னும் ஒரு நாளைக்கு இல்லைங்க. அதாவது என்கிட்ட டெய்லி ஒரு 30 மூட்டை கலெக்ட் ஆகுது. ஒரு வாரத்தில் ஒரு 150 மூட்டை என்கிட்ட எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே. இப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
டிரான்ஸ்போர்ட் சிரமங்க ஜி.
சிரமம். சந்தைகளில் வந்தால் வாங்குவோம்,
சந்தையில் நீங்கள் குன்னத்தூர் வந்துருங்க, பெட்டரா பண்ணி தரேங்க.
பெட்டரா பண்ணி தருவோம்.
இல்லை கஸ்டமைஸாக நான் கோபிச்செட்டிப்பாளையங்க. அங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் வந்து எடுத்துக்கலாம்.
அங்கேயே கூட கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துக்கலாம்.
வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே. நான் அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
9715775266ங்க. முட்டை வேணும் இருக்காங்க, குஞ்சு வேணாலும் பார்த்துக்கலாம்.
ஓ, கோழி குஞ்சு வேணாலும் வாங்கி.
ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.